இது ஜெர்மன் ஷெப்பர்ட் ஃபீமேல் பப்பி. இது வந்து டென் தௌசண்ட் கோட் பண்ணுறோம். பியூர் லாங் கோட் பப்பி இது. அது கோல்டன் ரெட்ரிவர்.
வளரும்ல, இன்னும் ஹைட்டாக வளரும்ல?
ஆ, நல்லாவே வளரும். இதோட ஃபாதர்லாம் கேசி.
ஓ ஓகே ஓகே
ஆமாம், நார்மல் ஃபீமேலில் போட்டு எடுக்கிற பப்பீஸ் ஆக்சுவலாக. அதனால டென் தௌசண்ட் அந்த மாதிரி வரும். ஈக்குவல் கேசி ஃபீமேல்லே போட்டோம்னா rate twenty five thousand thirty thousand அந்த ரேட் வரும்.
ஓகே ஓகே இப்போ நம்ம இது இந்த வாரம் வாரம் நம்ம இங்கே வந்தோம்னா உங்கள்கிட்ட கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் வாரம் வாரம் வருவீங்களா? இப்போ பொன்மலை, திருச்சி பொன்மலைக்கு வந்தோம்னா நம்ம வாரம் வாரம் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே. வேற என்னென்ன நம்ம வச்சிருக்கீங்க?
அது எல்லா ப்ரீடுமே வச்சுருக்கேன். ராஜபாளையம், ரெட்ரிவர்.
எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம இங்கே எடுத்துட்டு வந்துருக்கிறது இது மட்டும்தான்.
ஆமாம், இப்போதைக்கு இந்த ரெண்டு பப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ,
எல்லாமே ஓன் லிட்டர்மெண்ட் பப்பீஸ் தான். வெளியிலேருந்தெல்லாம் மேட் பண்ணி எடுத்துட்டு வரதெல்லாம் கிடையாது. வாங்கி விற்கிற வேலையெல்லாம் இல்லை.
வந்து வாரம் வாரம் பொன்மலைக்கு வந்தோம்னா நம்ம இதை வாங்கிக்கலாம்.
ஆமாம், அடுத்தடுத்த லிட்டர்மெண்ட் நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ஓ
இப்போ அடுத்து கூட ஜெர்மன் ஷெப்பர்ட் குட்டி போட்டிருக்கு.
ஆ, இது வளர.
இப்போ தான் ஃபைவ் டேஸ் ஆகுது. அடுத்து அடுத்து அடுத்த அடுத்தடுத்த பேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், நீங்கள் எதுனாலும் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க.
ஆ, உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
நான் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன். Seven zero one zero four five eight one six two.
okay. ah ஆ okay.
Yuvaraj.
ஆ, Yuvraj இவர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து எந்த நாயாக இருந்தாலும் நம்ம வந்து அவருக்கு கால் பண்ணாவே எடுத்து கொடுத்துருவாப்ல. வாங்கி வாங்கிக்கலாம் நீங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஓகேவா?
மைக் வேணுமா?